இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அம்பத்தூர்லேருந்து Thirumullaivayal போகிற வழியில் ஒரு திருமலை எக்ஸாக்டாக திருமுல்லைவாயலுக்கு முன்னாடி பச்சையம்மன் கோயில் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு லிக்விட் ஃபேக்ட்ரி வந்து இன்றைக்கி கொழுந்துவிட்டு எரிஞ்சுது. கரெக்டாக 1 மணி அளவில் இருக்கும். ஃபுல்லாக ஃபயர் ஆகிடுச்சு. நான் லாங்கில் என்னடா அது கருப்பாக ஒரு புகை வருது இப்படி பார்த்துட்டே போயிருந்தேன். ஸோ அதனால் வீடியோ எடுத்துகிட்டே போயிருந்தேன். கிட்ட பார்த்தா பயங்கரமான ஒரு காட்டு தீ மாதிரி அவ்வளோ ஃபயரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் போகும்போது எதிர்க்க ஆம்புலன்ஸு அப்படிலாம் வந்துருந்தது. கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் அப்போ தான் ஃபயர் இன்ஜின் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ போலீஸ்காரங்க ஃபுல்லாக கிளியர் பண்ணியிருந்தாங்க. அதனால் யாருக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது கடவுள் புண்ணியத்தில். ஆனால் யாருக்கு என்னாச்சும் தெரியல. நான் வந்து வீடியோ மட்டும் பிடிச்சிருக்கேன். ஸோ என்னால் சரியான கிளியராக பிடிக்க முடியல. அந்த இடத்துல நின்று பிடிக்க முடியல. இது பக்கத்தில் கூட ஸ்கூலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது.